தினக்காற்று செய்திகள்.
விருதுநகர் தேசபந்து மைதானம் முன்பு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி 55வது பிறந்த தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வெயிலுமுத்து மற்றும் நகரத் தலைவர் நாகேந்திரன் தலைமையிலும் மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் மற்றும் சிவஞானபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான கிருஷ்ணமூர்த்தி முன்னிலையில் 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் இந்த நிகழ்வில் நகர்மன்ற உறுப்பினர்கள், வட்டார தலைவர்கள் மற்றும் காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் உடனிருந்தனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.